இவங்கெல்லாம் இயக்குனர்களா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம தமிழ் சினிமாவுல இருக்கக்கூடிய பெண் இயக்குனர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சுதா கொங்கரா. மணிரத்னம் கிட்ட கிட்டத்தட்ட ஏழு வருஷம் அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்திருக்காங்க சுதா கொங்கரா. அதுக்கப்புறமா தான் நம்ம ஏன் படத்தை தனியா டைரக்ட் பண்ணக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு துரோகி அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்றாங்க. இந்த படத்துல ஸ்ரீகாந்த், விஷ்ணு விஷால், பூர்ணா, பூனம் பஜ்வா மாதிரியான பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த படம் அந்த டைம்ல மக்கள் மத்தியில ஒழுங்கா வந்து சேரல அப்படின்றதான் உண்மை. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இறுதி சுற்று அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணாங்க. அது பயங்கர மரண மாசாயிடுச்சு. அந்த டைம்ல ஒட்டுமொத்த மக்களும் சுதா கொங்கராவை பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா தான் ஒரு பயங்கரமான இயக்குனர் அப்படின்ற அங்கீகாரமே இவங்களுக்கு கிடைச்சிச்சு. இந்திய அளவுலயும் நிறைய விருதுகளையும் தட்டிட்டு போயிட்டாங்க. இதே வெற்றியை தொடர்ந்து அப்படியே சூர்யா வச்சு சூரரை போற்று அப்படின்னு இன்னொரு தரமான படத்தை எடுத்தாங்க. இந்த படம் மட்டும் தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கணும், பாக்ஸ் ஆபீஸே ஆட்டம் கன்ற அளவுக்கு பயங்கரமா கலெக்ஷன் பண்ணிருக்கோம். ஆனா ஓடிடில ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சுதா கொங்கரா சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவியை வச்சு பராசக்தி படத்தை பயங்கரமா டைரக்ட் பண்ணிட்டு வராங்க. படம் ரிலீஸ் ஆகி கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல கலெக்ஷன் பண்ணணும்னு நம்பலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லக்ஷ்மி ராமகிருஷ்ணன். சி தமிழோட பிரபல நிகழ்ச்சியான சொல்வதெல்லாம் உண்மை மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனவங்க தான் இந்த லக்ஷ்மி ராமகிருஷ்ணன். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கரெக்டா? இவங்க மலையாளம், தமிழ், தெலுங்கு மாதிரியான படங்கள்ல நடிக்கவும் செஞ்சிருக்காங்க, இதுவும் தெரியும். ஆனா இவங்க கிட்டத்தட்ட நாலு படங்களை டைரக்ட் பண்ணிருக்காங்க. இது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? நெருங்கி வா, முத்தமிடாதே, அம்மணி, ஹவுஸ் ஓனர் இந்த மாதிரி நாலு படங்களை இவங்க டைரக்ட் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளியான ஹவுஸ் ஓனர் அப்படின்ற படத்துல கிஷோர், ஸ்ரீரஞ்சனி, பசங்க படத்துல நடிச்ச கிஷோர் மாதிரியான பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் International Film Festival of India அப்படின்ற விருது வழங்கக்கூடிய விழாவுல சிறந்த படத்துக்காக பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. சோ இனிமே லட்சுமி ராமகிருஷ்ணனை பார்க்கும்போது அவங்க சொல்வதெல்லாம் உண்மையில பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஒரு லேடியா மட்டும் பார்க்காதீங்க. அவங்க நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு தரமான டைரக்டரும் கூட. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது புஷ்கர் காயத்ரி. ஓரம் போ, வா குவார்டர் கட்டிங், விக்ரமேதா மாதிரியான படங்கள் மூலமா தமிழ் சினிமாவுல ஒரு இயக்குனரா அங்கீகரிக்கப்பட்டவங்க தான் இந்த புஷ்கர் காயத்ரி. இவங்களோட இயக்கத்துல விக்ரமேதா படம் நம்ம தமிழ் சினிமாவுக்கே ஒரு மிகப்பெரிய அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் சிறந்த இயக்குனர், சிறந்த கதை, சிறந்த திரைக்கதை, சிறந்த நடிப்பு அப்படின்னு பல விருதுகளையும் தட்டிட்டு போயிடுச்சு. மாதவனும் விஜய் சேதுபதி அவங்களோட கெரியர்லயே யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பீக் ஆக்டிங்கை இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. இந்த படம் வெறும் பதினோரு கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட அறுபது கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சௌந்தர்யா ரஜினிகாந்த். நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு கிராபிக் டிசைனரா அறிமுகமானவங்க தான் இந்த சௌந்தர்யா ரஜினிகாந்த். அதுக்கப்புறமா தயாரிப்புலையும் இயக்கத்திலையும் கால் பதிச்சாங்க. இவங்களோட இயக்கத்துல கோச்சடையான், வேலையில்லா பட்டதாரி டூ அப்படின்னு ரெண்டு முக்கியமான படங்கள் வந்திருக்கு. தன்னோட அப்பாவோட படையப்பா படத்துல கிராபிக் டிசைனரா இவங்க வேலை பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா எத்தனை நாள் தான் இப்படியே இருக்கிறது அப்படின்னு நம்மளும் படத்தை டைரக்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் கோச்சடையான் படத்தை டைரக்ட் பண்ணாங்க.
ஆனா இவங்க டைரக்ட் பண்ண ரெண்டு படமும் சரியா போகல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஐஸ்வர்யா தனுஷ். தனுஷோட முன்னாள் மனைவி ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட பொண்ணு இல்ல தனுஷோட ஒய்ஃப் அப்படின்னு மட்டும்தான் ஆரம்பத்துல அறியப்பட்டிருக்காங்க. ஆனா இவங்க ஒரு சூப்பரான பிளேபேக் சிங்கர். அது மட்டும் இல்ல, டைரக்டரா நம்ம பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற ஆசையில தான் த்ரீ அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வைராஜா வை, வீரன், லால் சலாம் இந்த மாதிரி படங்களை டைரக்ட் பண்ணிருக்காங்க. ஹார்டிஸ்க் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு பெரிய உருட்டெல்லாம் போட்டு சமாளிச்சாங்க. ஆனா அது ஒர்க் அவுட் ஆகல. ஆனா இவங்களோட கெரியர்ல இவங்க டைரக்ட் பண்ண த்ரீ படம் நம்ம எல்லாருக்குமே பயங்கரமா எமோஷனல் கனெக்ட் ஆச்சு. இந்த படம் சிறந்த இயக்குனருக்கான விருது வழங்கக்கூடிய விழாவுல நாமினேட்டும் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கப்புறமா இவங்களுக்கு சொல்லிக்கிற மாதிரி எந்த படமும் ஓடல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.